நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதில் இந்த வாரம் நடக்கிற அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு இதில் இருக்க ஒரு போட்டியாளருக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குது நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான Saranraja அவர்களுக்கு. இதன் காரணமா இது சூப்பர் Singer ல இருக்க சக போட்டியாளர்கள் மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நடந்த அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு இசை பயிற்சியே எடுத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் இளையராஜா பாடல அற்புதமா பாடி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டா இருக்க Saranraja அவர்கள் இளையராஜாவோட இசையில ராஜ்கிரனோட என் தாயினும் கோயில காக்க மறந்துட்ட பாவியடி கிளி என்ற அற்புதமான பாடலை எடுத்து
ஓடோடி பாடுபட்டேன் நாளே எனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி.
அதை ரொம்பவே கண்கலங்க பாடியிருந்தாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா இந்த நிகழ்ச்சிக்கு வரல. இது அவருக்கு ரொம்ப பெரிய சோகத்தை கொடுத்திருந்த நிலைமையில இந்த பாடலை அவர் பாடும்போது ரொம்பவே மனமுருக கண்கலங்கி பாடியிருந்தாரு. இதை பார்த்த நடுவர்களும் ரொம்பவே கண்கலங்கி இருந்தாங்க. ஆனா இதற்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் கொடுக்கிற மாதிரி நம்ம Vijay TV அவர்கள் சரண்ராஜனுடைய அம்மாவை ரொம்பவே சர்ப்ரைஸா கூட்டு வந்திருந்தாங்க. அவர் இந்த பாடலை ரொம்பவே அற்புதமா பாடி அங்கிருந்த எல்லா நடுவர்கள்கிட்ட ரொம்பவே பாசிட்டிவா கமெண்ட்ஸ் வாங்கின பிறகு அவருக்கு கோல்டன் ஷவர் வாங்கியிருந்தாரு. அப்பதான் பின்னாடி அவங்க அம்மா ரொம்பவே சர்ப்ரைஸா வந்து நம்ம Saranraja அவர்களை கட்டி பிடிக்க அவர் மேடையில் ரொம்பவே கதறி கதறி அழுதிருந்தாரு. அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.